அனைவருக்கும் வணக்கம். டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கேஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதை எதிர்த்து காங்கிரஸ் உட்பட இந்தி கூட்டணி கட்சிகள் கல் போராட்டம் என்பதாக கூறிக்கொண்டுள்ளார்கள். ஆனால் இந்த டெல்லி மதுபான ஊழல் அல்லது சாராய விற்பனை ஊழல் இதில் மிகவும் தீவிரமாக எதிர்த்து வந்ததில் டெல்லி பாஜகவோடு டெல்லி காங்கிரசுமே ஆகும். அவர் ஏன் சிபி இடி சம்மன்களுக்கு ஆஜராகவில்லை என பல காங்கிரஸ் தலைவர்கள் பேசியுள்ளவை இன்றும் நாம் வலைதளங்களில் காணலாம். தற்போது இந்த சாராய விற்பனையை தனியார் மயம் ஆக்கிய திரு அரவிந்த் கேஜ்ரிவால் அவர்களுடைய பின்னணியை நாம் பார்ப்போம். இப்பொழுது தமிழகத்தில் அனைத்து மதுபான விற்பனையும் டாஸ்மாக் என்ற அரசு நிறுவனம் மூலமாக உள்ளது. ஆனால் இங்கு இதை தனியார் மயம் ஆக்குவதற்கு திரு கேஜ்ரிவால் அவர்கள் புதிய மதுபான கொள்கை என்று கொண்டு வந்தார். அதில் இருபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே மது வாங்க முடியும் என்ற நிலையையும், கடைகள் திறந்திருக்கும் நேரம் இவற்றையெல்லாம் அதிகப்படுத்தி மது விற்பனையை அதிகப்படுத்த வேண்டும் என்று பார்த்தார். ஆனால் டெல்லியை முப்பத்தேழு பிரிவுகளாக பிரித்து அந்த முப்பத்தேழு பிரிவுகளுக்கும் தனியாரிடம் அவர் விற்பனையை ஒப்ப ஒப்ப கொடுத்தார். அத்தோடு மட்டும் இல்லாமல் தனியாரிடம் தனியாரே அவர்களுக்கு அவர்களே எம்ஆர்பியை விற்பனை விலையை நிர்ணயிக்கலாம் என்று பட்டது. அரசிற்கு வர வேண்டிய வருமானத்தை குறித்து தனியார் லாபத்தை பல மடங்கு உயர்த்தும்படியாக விலை நிர்ணயம் செய்யும் வழியும் ஏற்பட்டது. இதனால் இதை தவிர டெல்லி விமான நிலையத்தில் பத்து மதுக்கடைகள் திறக்கப்பட அதற்கான லைசன்ஸை டெண்டர் மூலமாக பாண்டிச்சேரியை சேர்ந்த பிக்சி என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் பெற்றது. ஆனால் அவர்கள் அவர்களால் டெல்லி விமான நிலையத்தில் என்ஓசி பெற முடியவில்லை என்றதால் அந்த டெண்டர் ரூல்ஸை மீறி அந்த முப்பது கோடி திருப்பி தரப்பட்டது. இது போல பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது என்பது சந்தேகத்தை குறிப்பிட்டது. அடிப்படையில் டிசம்பர் செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபதில் புதிய மதுபான கொள்கை தனியார் மயமாக்கம் பற்றி எக்ஸைஸ் கமிஷனர் ரவி என்றவர் தலைமையில் திரு சிசோடியா, உதவி முதல்வர் திரு சிசோடியா அவர்கள் ஒரு குழுவை அமைத்தார். இந்த குழு அக்டோபர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபதில் தன்னுடைய பரிந்துரையை சமர்ப்பித்தது. இதில் பல்வேறு மக்கள் கூறிய கருத்துக்களை கேட்டதாக கூறப்பட்டது.
பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் புதிய மதுபான கொள்கை அவற்றை ஆராய்ச்சி செய்வதற்காக ஐ மீன் டெல்லி அரசின் அமைச்சர் திரு மணீஷ் சிசோடியா, திரு நகர்ப்புற அமைச்சர் சத்யேந்திர ஜெயின், வருவாய்த்துறை அமைச்சர் கைலாஷ் கெலோட் இப்போ என்ற மூவர் கொண்ட அமைச்சரவை குழுவை நியமித்தனார் முதலமைச்சர். மார்ச் இருபத்தி ரெண்டில் இந்த குழு இந்த புதிய கொள்கையை சரி என்று சமர்ப்பித்தது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இதை அமல்படுத்துவதற்கு அன்றைய துணைநிலை ஆளுநர் அனில் பைஜாலுக்கு அனுப்பப்பட்டது. அவர் சில திருத்தங்கள் ஆலோசனைகள் கூற அவற்றையும் ஏற்று நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் மதுபான விற்பனையை தனியார் மயம் செய்யும் இந்த புதிய கொள்கை அமலுக்கு வந்தது. இதில் பல்வேறு நிலையில் ஊழல்கள் நடப்பதாக குரல் எழுப்ப அன்றைய டெல்லி துணைநிலை ஆளுநர் டெல்லி தலைமைச் செயலாளர் நரேஷ்குமார் அவர்களை ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க செய்ய அவர் ஜூலை இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டில் ஒரு அறிக்கையை அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் மணீஷ் சிசோடியாவிடம் கொடுத்திருந்தார். இதில் சிசோடியா மது விற்ப மதுபான விற்பனை உரிமையாளர் வைத்துள்ள கமிஷன் மற்றும் லஞ்சம் பெற்றார் என்ற குற்றம் எழுந்தது. தலைமைச் செயலாளர் பொருளாதார குற்றப் பிரிவிற்கும் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்தார். இந்த அறிக்கைகளை பார்த்த துணைநிலை ஆளுநர் அந்த விசாரணையை சிபிஐ நடத்த வேண்டும் என்று ஜூலை இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அனுப்பினார். ஜூலை முப்பதில் இப்பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்து மிகப்பெரிய ஊழல் நடந்து நடத்தியதை மக்கள் அறிந்து கொண்டனர் என்பதை உணர்ந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ஆறு மாதத்திற்கு பிறகு புதிய மதுபான கொள்கையை திரும்ப பெற்று பழைய மதுபான கொள்கையை அமல் செய்தது. புதிய கலால் கொள்கையை அமல்படுத்துவதில் சரியாக நடக்கவில்லை என்று பதினோரு அதிகாரிகளிடம் விசாரணை நடைபெற்றது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி சிசோடியா மற்றும் பதினான்கு பேர் மேலாக சிபிஐ எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இதில் மூன்று அதிகாரிகளும் உண்டு. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அன்று சிசோடியா மணீஷ் சிசோடியா அவர்கள் வீட்டில் சிபிஐ விசாரணை நடைபெற்ற சோதனை செய்தது. மேலும் ஏழு மாநிலங்களில் மொத்தம் இருபத்தோரு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ஆதாரங்கள் கிடைத்துள்ளது என இபி வழக்கு பதிவு செய்தது. செப்டம்பர் மாதம் இண்டோ ஸ்பிரிட்ஸ் என்ற நிர்வாகத்தின் இயக்குனர் சமீர் மகேந்திரு மற்றும் ஆம் ஆத்மி கட்சி அதிகாரி விஜய் நாயர் அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டனர். இந்த புதிய மதுபான கொள்கையை மது சப்ளையை ஹைதராபாத்தை சேர்ந்த சதர்ன் குரூப் என்ற ஒரு அம ஒரு கூட்டணி சப்ளை செய்வதாகவும் இதில் லஞ்சம் பெற்றுத் தருவதில் அன்றைக்கு ஹைதராபாத்தில் தெலுங்கானா முதல்வராக இருந்த திரு சந்திரசேகர் ராவின் மகள் கவிதாவிற்கும் தொடர்பு உள்ளது என்பதும் தெரிய வந்தது. அக்டோபர் இருபத்தி எட்டில் டெல்லி, ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் போன்ற இடங்களில் முப்பத்தைந்து இடங்களில் இடி அமல சோதனை நடத்தியது. அக்டோபர் பத்து இருபத்தி ரெண்டு மதுபான வியாபாரி அபிஷேக் போயின்பாலியை சிபிஐ கைது செய்தது. மார்ச் இருபத்தொன்னு இருபத்தி நாலு இந்த போன வாரம் அரவிந்த் கேஜ்ரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதே வழக்கில் இதற்கு முன்பாக துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மற்றும் சத்யேந்திர ஜெயின் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் உள்ளார். அவர்கள் மீதான குற்றங்களுக்கு மணி ட்ரெயில் உட்பட தெளிவான ஆதாரங்கள் உள்ளன. இந்த புதிய மதுபான கொள்கை, அதாவது தனியார் மயமாக்கலில் பெற்ற லஞ்சத்தை வைத்துக் கொண்டு கோவா மற்றும் குஜராத், பஞ்சாப் தேர்தலில் நூறு கோடிக்கும் அதிகமாக செலவு செய்துள்ளனர். அது இந்த ஊழலில் நடந்த பணம் என்று இடி கூறுகிறது. இந்த இடி வழக்கு நடக்கும் உள்ள நிலையில் இதில் மிக தெளிவாக ஊழல் நடந்துள்ளது என்று தெளிவாக இடி கூறும் நிலையில் இந்த விசாரணை நன்றாக நடக்க வேண்டும், திரு கேஜ்ரிவால் ஊழல் செய்துள்ளார் என்று பேசிய காங்கிரஸ் கட்சியினர் தற்போது இந்த கைதை எதிர்த்து போராடுவது அவர்களுடைய போலி ஊழல் எதிர்ப்பை நாம் புரிந்து கொள்ளலாம். இன்னொன்று, திரு Arvind Kejriwal India against corruption என்பதன் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதன் மூலமாக பதவியை பெற்றவர். அதன் முக்கியமான தலைவரான திரு மகாராஷ்டிராவைச் சேர்ந்த காந்தியவாதி அவரே திரு கேஜ்ரிவாலை கிண்டல் செய்துள்ளார். எனவே ஊழல் செய்து அதில் சிக்கியுள்ள திரு கேஜ்ரிவால் முறைப்படியாக சட்டத்தை சந்திக்க வேண்டும். டெல்லியை பொறுத்தவரை கடந்த இரண்டு தேர்தல்களில், அதாவது மாநில தேர்தல்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக திரு அரவிந்த் கேஜ்ரிவால் அவர்கள் வெற்றி பெற்றாலும் மத்திய அரசின் பாராளுமன்ற தேர்தல்களில் திரு மோடி அரசிற்கு மக்கள் பெருவாரியாக ஓட்டளித்துள்ளனர். கடந்த இரண்டு தேர்தலிலும் ஏழுக்கு ஏழு எம்பிகளை பெற்றுள்ளனர். அது இந்த முறையும் தொடரும். அதாவது காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இருவரும் சேர்ந்தால் கூட முப்பத்தைந்து சதவீதம் ஓட்டை தாண்டாது என்கிறார்கள். எனவே இதை வைத்து அனுதாபம் வரும் என்பதோ நடைமுறை இல்லை. ஆனால் பஞ்சாபிலும் இவர் முறைகேடு செய்துள்ளார் என்று வருகிறது. பஞ்சாபில் போதை மருந்து, சாராயம் மக்களிடம் புழக்கம் மிக அதிகமாக உள்ளது. எனவே தன்னை இவரே அராஜகவாதி, அனார்கிஸ்ட் என்று கூறிக்கொண்டவர் ஊழலில் ஈடுபட்டு மக்களை இந்திய இறையாண்மைக்கு எதிராக திசை திருப்பும் சக்திகளோடு சேர்ந்து கொண்டுள்ளாரோ என்ற நிலையில் இவருடைய கைதை எதிர்ப்பது தவறு. ஆனால் அவருக்கு சட்டத்தில் உள்ள அனைத்து வசதிகளும் கொடுக்கப்பட வேண்டும், நிச்சயமாக தரப்படும் என்பதை நாம் நம்புகிறோம். ஆனால் காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணி இவருடைய கைதை எதிர்ப்பது அர்த்தமற்றது. இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நேரத்தில் இவர் தவறு செய்யவில்லை என்றால் அனுதாப ஓட்டு கூட வரும். இந்த ரிஸ்கை தாண்டி இவர் மீது இவருடைய ஊழலுக்கு தெளிவான ஆதாரங்கள் உள்ளது என்ற நிலையில்தான் இவர் அரவிந்த் கேஜ்ரிவால் மற்றும் டிஆர்எஸ் கவிதா கைது செய்யப்பட்டுள்ளார். எனவே மக்கள் தெளிவாக இதன் அடிப்படையில் அவர்களுக்கு ஓட்டளிக்க வாய்ப்பில்லை. தற்போதைய பஞ்சாப் போல் தேர்தல் கணிப்புகளும் அங்கு பெரிய வெற்றி ஆம் ஆத்மிக்கு இல்லை என்பதை காட்டுகிறது. எனவே தேர்தல் ஓட்டிற்காக பேசாமல் இந்தியாவில் உள்ள அனைவரும் ஊழல் செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைதை வரவேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.